Hi friends, welcome back to Swamys Kitchen. நாம் இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி கார்த்திகை தீப பொரி உருண்டை. அந்த பொரி கூட தேங்காயும் சேர்த்து பண்ணியிருக்கேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்தலான்னு பார்த்துருவோம். இதுக்கு தேவையான பொருளையும் பார்த்துருவோம். நான் இந்த கப்புக்கு தான் மூணு கப்பு பொரி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு ஒரு கப்பு வெல்லம், மூணு கப்புக்கு ஒரு கப்பு வெல்லம். இந்த பொரி வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும். கிறிஸ்பியாக இல்லைன்னா நீங்கள் வறுத்து எடுத்துடுங்க. இப்போ நம்ம தேங்காய் வறுத்துருவோம். வெறும் கடாயில் தான் நம்ம போட்டு வறுக்கேன். கொஞ்சம் நெய்யில் சேர்த்தும் வறுக்க எடுத்துக்கலாம். இப்போ இது ஈரப்பதம் போய் நல்லா கொஞ்சம் லைட்டாக செவந்து வரணும். நல்லா கிறிஸ்பியாக இருக்கணும் இந்த தேங்காய். அப்படின்னா தான் நல்ல வாசனையாட்டும் இருக்கும். இந்த பொரி உருண்டையும் நமத்து போகாமல் இருக்கும், கெடாமலும் இருக்கும். பாருங்கள், இப்படி நல்லா உதிரி உதிரியாக நல்லா கிறிஸ்பியாக வரணும். இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். பாருங்கள், இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு கப்பு வெல்லத்தையும் போடுவோம். போட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தண்ணி. நிறைய விட வேண்டாம், நிறைய நேரம் ஆகும் பாகு பதம் வர்றதுக்கு. அதனால் இது கரைக்கிறதுக்கு மட்டும் நீங்கள் தண்ணி விட்டு கரைச்சி வடிகட்டி அதுக்கு பிறகு நம்ம பாகு காய்க்கலாம். பாருங்கள், நல்லா கரைஞ்சி வருவு. இப்போ கரைஞ்சி வந்தோடனே இப்போ நம்ம வேறு பாத்திரத்தில் வடிகட்டிடுவோம். பாருங்க, வடிகட்டிட்டு இன்னும் நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டுக்கிட்டே இருப்போம். பாகுபதம் பார்க்கறதுக்கு ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுக்கிடுங்க. பாருங்கள், கலந்து விட்டுக்கிட்டே இருங்க மீடியம் ஃப்ளேமில் வச்சு. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா தீஞ்சி வாசனை வந்துடும். இப்போ பாருங்கள், இப்படி கொஞ்சமாக எடுத்து விடுங்க. கையை வச்சாலே நம்மளுக்கு தெரியும் கரைஞ்சி போகும். ஓரளவுக்கு வந்திருக்கு, ஆனால் இன்னும் வரணும். இன்னும் கொஞ்சம் ஒரு முப்பது செகண்ட் இருக்கட்டு. இப்போ அடுத்ததை பார்ப்போம். பாருங்கள், இது கரையாமல் இருக்குது, இது வந்துடும். பாருங்கள், இப்போ இது நம்ம கையில் எடுத்து இப்படி உருட்டி பார்த்த உடனே நல்லா உருண்டு நல்லா கல் போல் இருக்கணும். கீழே போட்டால் டங்குன்னு சத்தம் கேட்கணும். இன்னும் ஒரு முப்பது செகண்ட் இருக்கட்டு. அதுக்குள்ளே நம்ம ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, கொஞ்சம் நெய் இவ்வளையும் போட்டு ஒரு முப்பது செகண்ட் கலந்து விட்டுருவோம். நெய் போடுறதுனால நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ நம்ம பொரியில் இந்த தேங்காயை கலந்துருவோம். கலந்து எல்லா இடம் படும்படியாக கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம வெள்ளைப்பாகை விட்டுருவோம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுருங்க.
எல்லாம் ஒன்று சேர்ந்து வரணும். பாருங்கள், ஒன்று சேர்ந்து வந்தாச்சு. இப்போ அதை எடுத்து விட்டுட்டு நம்ம கையில் கொஞ்சம் நெய்யை தொட்டிட்டு நீங்கள் தொட்டிடலாம். இப்போ அவ்வளோவா சூடு தெரியாது. பிடிக்கச்சுமே கொஞ்சம் நெய்யை தொட்டிடுங்க. பாருங்கள், இப்படி ஓரளவுக்கு நீங்கள் அழுத்தி பிடிச்சா போதும். நம்ம கையை நிறைய எடுத்து இப்படி இவ்வளவு பெரிய உருண்டையாட்டு உருட்டுக்கு நம்மளுக்கு சீக்கிரமாக இப்படி உருட்டி வச்சுக்கிட்டு கடைசியில் நம்ம அழுத்தி பிடிச்சா போதும். இல்லைன்னா நம்மளுக்கு இது அவ்வளவும் நல்லா கெட்டியாக வந்துடும். அதனால் நீங்கள் சீக்கிரமாக பிடிச்சிடணும். இப்படி நம்ம ஓரளவுக்கு பிடிச்சி அப்படியே வச்சுக்கிட்டு கடைசியில் நல்லா அழுத்தி கொடுக்கலாம். இது நான் கொஞ்சமாக செய்ததுனால சீக்கிரமாக செய்திடலாம். பாருங்கள், இப்போ நான் எல்லாமே பிடிச்சி காணிக்கேன். பாருங்கள், நான் எல்லாம் பிடிச்சாச்சு. இவ்வளோ வந்திருக்கு பாருங்கள். இப்போ நான் இதை ரெண்டாவது நல்லா அழுத்தி பிடிச்சேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் இது நல்லா இறுகி முறுமுறுன்னு வந்துடும். பாருங்கள், நீங்களும் இந்த கார்த்திகை தீபத்துக்கு இதே போல் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.